ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்த உறவு இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? நீ உயிராக நேசித்து மதித்து உன்னுடைய உறவு சுயநலமாக உன்னை விட்டு பிரிந்து சென்றதை நினைத்து தினமும் கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். இன்னும் அவரை மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது அவர் எப்படி இருக்கின்றார், என்ன செய்து கொண்டிருப்பார் என்று ஒவ்வொரு நாளும் அவரை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவரவர் செய்த தீய வினை அவரவரை சேரும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இரு தங்கமே. உன்னவரும் நீ என்ன யோசிக்கின்றாயோ அதைத்தான் இப்பொழுது யோசித்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டோமே என்று இப்பொழுது அவர் உன்னை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். உன்னுடைய எண்ணமே அவருக்கு தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்றது. அவர் செய்த தவறை எண்ணி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். எனக்கும் புரிகின்றது. அவரை பற்றி நினைக்கக்கூடாது, அவரின் நினைவுகளை மறக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன் அப்பா. ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவருடைய ஞாபகங்கள் உனக்குள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன. நீ ஒன்றை மறக்க முயற்சி செய்தால் அடுத்த கட்டத்திற்கு தீர்வை தேர்ந்தெடுக்க வேண்டும். உன்னை நீயே தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை நீயே சுறுசுறுப்பாக்கி கடந்த கால நினைவுகளை மறக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னோக்கி செல்ல வேண்டும். ஏதாவது ஒரு கவலைகளை மனதில் வைத்து கொண்டிருந்து கடந்த காலத்தை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். தங்கமே, கடந்த காலத்தை மறந்துவிட்டு உன்னுடைய எதிர்காலத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிகழ்காலத்தை மட்டும் நீ பார். உன் மனதிற்கு எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் நீ செய். வாழ்வது ஒரு வாழ்க்கைத்தான். அது உனக்கு பிடித்த மாதிரி உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதன்படியே வாழ முயற்சி செய். மற்றவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விடாதே, ஒரு நாளும் தொலைத்து விடாதே. உன்னுடைய குடும்பத்திற்கும் உனக்கும் எது நன்மையோ எது சந்தோஷமோ அதையே நீ செய்ய வேண்டும். நீ எந்த முடிவை எடுத்தாலும் அப்பா நான் உன் அருகில் இருப்பேன். உன்னை விட்டு பிரிந்த அவர் எப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்திருக்கின்றார் என்பதை நான் உன்னிடத்தில் கூறிவிட்டேன். ஆனால் நீ இப்பொழுது அவரை நினைப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை பார்.
தவறு செய்தவர் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதன் தண்டனையை இப்பொழுது அவர் அனுபவித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் என் பிள்ளையோ நீ தவறே புரியாமல் நித்தமும் அவர் சென்று விட்டார், பிரிந்து விட்டார் என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கைக்கு எது முக்கியமோ அதை பார். அப்பா நான் உனக்காக துணை நிற்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.